ஒப்பீனியன் தமிழ் பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம் இன்றைய நேர்காணலில் நம்மோடு இருந்திருப்பவர் திராவிடக்க சிந்தனையாளர் திரு வல்லம்பசீர் அவர்கள் சார் வணக்கம் வணக்கம் மோடி ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே தொடர்ச்சியாக நீதிபதிகளுடைய நேர்மை தன்மை குறித்து கேள்விகள் என்பது எழுப்பப்பட்டுகிட்டே வரக்கூடிய சூழ்நிலையில நேற்றைக்கு மீடியாக்களை சந்தித்த சங்கராச்சாரியரான நிச்சலானந்த் சரஸ்வதி இவர் ஒரு பகீர் தகவலை மீடியாக்கள் முன்பு கொடுக்கிறார் இந்தியாவுல ஒரு பலமான நேர்மையான வலுவான ஒரு நீதித்துறை இருந்தால் மோடியும் யோகியும் இந்நேரம் ஜெயில இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார் இதற்கு சுப்பிரமணிய சுவாமியுமே ஆதரவு கொடுத்திருக்கிறார் ஆமா நீங்க சொல்றது கரெக்ட் தான் என்பதை போல அந்த ட்விட்டை வந்து ரீட்விட் பண்ணிருக்கிறாரு எப்படி பாக்குறீங்க அவருடைய கருத்து இதுவரை இடதுசாரி சிந்தனையாளர்களும் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரானவர்களும் பேசி வந்த கருத்துக்களை எல்லாம் இப்போது வலதுசாரி சிந்தனையாளர்களே பாரதிய ஜனதா கட்சிக்கும் மிக அருகாமையிலிருந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள் அதிலும் குறிப்பாக நிச்சலானந்த் சாமி தான் குஜராத்தில் வந்து பாலாரும் தேனாரும் ஓடுகிறது மோடி தான் சர்வரோக நிவாரணி என்றெல்லாம் கடந்த காலங்களில் பேசினார் அதுல குறிப்பா அவர் பேசிய மிக முக்கியமான செய்திகளில் ஒன்று இன்றைக்கு நீங்கள் கேட்டவுடன் என்னுடைய நினைவுக்கு வந்தது ராம ஜென்ம பூமியை மீட்டுத் தருவதற்கு மோடியை விட்டால் வேறு யார் இருக்கிறார்கள் அவர்தானே அதை மீட்டு தர முடியும் என்று இதே நிச்சலானந்த் சாமி தான் பேசினார் இன்றைக்கு அதே சுவாமிகள் இப்போது என்ன சொல்கிறார் என்று கேட்டால் நீதித்துறை தன்னுடைய பலத்தை முழுமையாக இழக்காமல் இருந்திருந்தது அதுல ரெண்டு விஷயங்களை நான் புரிஞ்சுக்கணும் நான் தெளிவுபடுத்தணும்னு நினைக்கிறேன் அதுல என்ன ரெண்டு விஷயம் அப்படின்னு சொன்னா நீதித்துறையின் மீது கல்லறிகிறார் அல்லவா அந்த கல்லை அவர் எப்படி எரிகிறார் என்பது மிக மிக முக்கியம் ஒருவேளை நீதித்துறை சரியாக இருக்கும் என்று சொன்னால் யோகியும் மோடியும் சிறை கம்பிகளுக்கு பின்னால் இருப்பார்கள் என்று அவர் சொல்வதன் மூலமாக நீதித்துறை ஏதோ பாழ்பட்டு போயிருக்கிறது என்கிற துணியில்தான் அவர் அந்த கருத்தை வெளிப்படுத்தி இருக்க வேண்டும் நீதித்துறை எப்படி பாழ்பட்டு போயிருக்கிறது அண்மையிலே கேரவன் எட்டிலே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிக்குரிய செய்திகள் எல்லாம் வந்த காட்சிகளை நாம பார்த்தோம் அதுல குறிப்பா எத்தனை தீர்ப்புகள் வாசிக்கப்பட்டன அந்த தீர்ப்புகளில் என்னென்ன மாதிரியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன என்பதை உச்ச நீதிமன்றத்தில் இருந்து அந்தந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய உயர் நீதிமன்றங்களுடைய தீர்ப்பு வரை வலதுசாரி தரப்புக்கு ஆதரவாக தரப்பட்ட தீர்ப்புகள் என்று வாசித்த தீர்ப்புகளை ஒரு பெரிய பட்டியல் போட்டிருந்தார்கள் அதுல என்ன சொல்கிறார்கள் என்று கேட்டால் பாபர் மசூதி இடிக்கப்பட்டு பாபர் மசூதி இருந்த இடம் ராமர் பிறந்த இடம் ராமருக்கு கோயில் கட்ட வேண்டும் என்று சொல்லி இவர்கள் அந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டதெல்லாம் ஒரு உரம் இருக்கட்டும் அந்த சொத்துக்களை இஸ்லாமியர்களுக்கு பிரித்து கொடுப்பதிலே இவர்கள் ஓரவஞ்சனை செய்கிற தீர்ப்பை தந்ததெல்லாம் இருக்கட்டும் ஆனால் ஒரு வழிபாட்டு தலத்தை இடித்தவர்கள் என்று குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு என்ன தண்டனையை நீதிமன்றம் கொடுத்தது என்கிற கேள்வி இருக்கிறது இல்ல அதற்கு இதுவரை இந்தியாவினுடைய நீதித்துறை பதில் சொல்லவே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும் இது பாபர் மசூதி குறித்த தீர்ப்பா ஒன்று நீங்க நம்மளே எத்தனை தீர்ப்புகளை பார்க்கிறோம் இந்த கடந்த ஐந்து ஆண்டுகள்ல நீங்க வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு கொடுக்கப்பட்ட அழுத்தங்கள் எத்தகையது என்பதை இந்த எலக்ட்ரோல் பாண்ட் விவகாரங்கள்ல நாம் பார்த்தோம் ஆனா அந்த எலக்ட்ரோல் பாண்ட் விவகாரத்திலேயே பாத்தீங்கன்னா எண்ட் ஆஃப் த டே அதுல என்ன ரிசல்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த ரிசல்ட்டும் நமக்கு தெரியவில்லை என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது இத்தனை லட்சம் கோடிகள் அதிலே புரண்டன கொல்லைப்புற வழியாக சொத்துக்களை சேர்த்துக்கொண்டது பாரதிய ஜனதா கட்சி பாரதிய ஜனதா கட்சி என்கிற ஒரு கட்சி வலுபெற வேண்டும் என்பதற்காகவே அந்த எலக்ட்ரோல் பாண்ட கொண்டு வந்தார்களா இல்லையா அதில் எத்தனை நெருக்கடிகள் ஏன் பாரத ஸ்டேட் வங்கியால் ஒரே நாளில் கொடுக்க முடியாது என்று சொன்னதை மாற்றி இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எல்லா கணக்கொழுக்களையும் ஒப்படைக்க முடிந்தது எதன் பொருட்டு அப்ப ஏன் முடியாதுன்னு சொன்னாங்க முடியாதுன்னு சொன்னதற்கு பின்னால் யாருடைய அழுத்தம் இருந்தது இப்படி எதற்காவது முறையான விசாரணைகள் நடைபெற்றிருக்கின்றவா இல்லை முறையான விசாரணைகள் நடைபெறவே இல்லை இங்கதான நீதித்துறையில ஒரு மிகப்பெரிய குளறுபடிகள் இருக்கிற காட்சிய வானலாவ புகழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய நீதிபதி என்று எல்லோரும் மாறு தட்டி கொண்டிருந்த சந்திராசூட் அவர்களை கடைசி காலத்தில் சாயம் எழுத்து போய் அம்பலப்பட்டு போனாரு சந்திராசூட்டினுடைய கடைசி நாட்கள் கோரமான நாட்களாக அல்லவா மாறி போயின பிரதமர் மோடி சந்திராசூட்டினுடைய தனிப்பட்ட இல்லத்தினுடைய விழாவில் வந்து பங்கேற்கிறார் பங்கேற்கிற போது மராட்டிய தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுக்கிற வகையில் வந்து பங்கேற்கிறார் அதற்கு ஒரு வாயிலை திறந்து வைக்கிறார் நீதிபதி இதை விட ஒரு மோசமான சூழல் நீதித்துறையில் நிலவ முடியுமா என்ன உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அவர் பெரிய அசகாய சூரன் என்று நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம் கொண்டிருக்கிறோம் யாருக்கும் வளைந்து கொடுக்காதவர் என்று நாம் பேசி கொண்டிருக்கிறோம் அந்த நீதிபதியே கடைசி நேரத்தில் தன்னுடைய உண்மையான நிறத்துக்கு வந்தாரே இத்தனை நாட்கள் பூசி இருந்தது தான் அது உண்மையான நிறம் என்பதை அவரே வெளிப்படுத்தினாரே என்ன செய்ய முடிந்தது இப்படி நீங்கள் பல தீர்ப்புகளை பார்க்க முடியும் பல நீதித்துறையினுடைய நடவடிக்கைகளை பார்க்க முடியும் அங்கொன்றும் இங்கொன்றுமாய் நடந்து கொண்டிருந்த இடி ரைடு எல்லாம் சொன்னா ஒரு கட்டத்துல என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டு தோறும் தன்னுடைய அரசியல் எதிரிகளை பாஜக வாங்குவதற்கு துணை நின்றதா இல்லையா தமிழ்நாட்டுல என்ன நடந்தது இரண்டு பாவப்பட்ட விவசாயிகளினுடைய நிலத்தை ஒரு பாரதிய ஜனதா கட்சிக்காரர் புரோக்கர் வேலை செய்து இன்னொருவருக்கு கை மாற்றுவதற்கு அந்த புரோக்கருக்கு இன்னொரு புரோக்கராக ஈடி செயல்பட்டது கேட்டதற்கு எருமை மாடு செத்து போய்விட்டது அதனால் ஈடி வந்தது என்று சொன்னார்கள் எருமை மாட்டுக்கும் ஈடிக்கும் என்ன சம்பந்தம் என்று தமிழ்நாட்டிலிருந்து எழுந்த கேள்விக்கு ஏதாவது பதில் இருக்கா இல்ல பின்னாளில் அந்த வழக்கு அப்படியே போட்டுவிட்டு ஓடினார்கள் நீதிமன்றத்தில் அந்த வழக்கு நிலுவையில் இருக்கிறது ஏன் ஈடி முதலில் வந்து ஆஜரானது ஏன் ஈடி சம்மன் அனுப்பியது அதன் பிறகு சம்மன் அனுப்பப்பட்ட வழக்கில் இருந்து பின்வாங்கி சென்றதை அமலாக்கத்துறை ஏன் ஓடி போனார்கள் எதன் பொருட்டு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் பின்வாங்கியது இந்த கேள்வியை நீதிமன்றம் தன்னியல்பாக எழுப்பி இருக்க வேண்டுமா இல்லையா இயல்பாக எழுப்பவில்லை அப்போ நீதித்துறை ஒவ்வொரு பக்கத்திலும் கரைபிடிந்து போயிருக்கிறது கடைசி நம்பிக்கை என்பது மக்களுக்கு நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகள் தான் ஆனால் அந்த நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகள் எப்படி எல்லாம் பாழ்பட்டு போயிருக்கின்றன என்பதை நீங்கள் வரையறுத்த பார்த்தீர்கள் என்று சொன்னால் இதுவரை சுதந்திர இந்தியாவில் நீங்கள் காண கிடைக்காத வகையில் இந்த பதினோரு ஆண்டுகளில் நீதித்துறையினுடைய தன்மை என்பதே சிதைத்து போடப்பட்டிருக்க இதற்கு முன்பு அப்படி நடந்திருக்கிறது இல்லை என்றெல்லாம் நாம் சொல்லிவிட முடியாது ஏதோ இதற்கு முன்பெல்லாம் நீதித்துறை நூறு விழுக்காடு மிக சரியாக இயங்கியது இப்போலவும் இப்போது மட்டும் தான் நீதித்துறையின் மீது களங்கம் கற்பிக்கப்படுகிறது என்பது போலவும் நாம் சொல்லிவிடக் கூடாது கூடுதலாக இப்போதுதானே அரங்கேறி கொண்டிருக்கின்றன நீதித்துறையினுடைய அந்த நம்பகத்தன்மை என்பதே அடியோடு மக்களுக்கு இல்லாமல் போகிற வகையில் அல்லவா இந்த பதினோரு ஆண்டுகளில் நீதித்துறை இயங்கி இருக்கிறது நீங்க தேர்தலை நடத்துகிற ஒரு தன்னாட்சி அமைப்பாக இருக்கிற தேர்தல் ஆணையத்தினுடைய ஆணையரை நியமிக்கணும் சார் உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதிய அதிலிருந்து நீக்குகிறார் இந்த நாட்டினுடைய பிரதமர் எதிர்கட்சி தலைவர்களுடைய குரலுக்கே மதிப்பிள்ளை எதிர்கட்சி தலைவருடைய குரல் கேட்கப்படவும் இல்லை அதை நீக்கிவிட்டு சரி வேற யாராவது ஒரு நியூட்ரல் பேச ஒரு நியூட்ரலான ஆஹ் ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடியவரை கொண்டு வந்து நியமிப்பார்களா என்று கேட்டால் அதுவும் இல்லை மாறாக என்ன செய்கிறார்கள் கேபினட் அந்தஸ்தல் அப்ப கொலிஜியம் என்ன பண்ணுது கொலீஜியம் வெறுமனை என்ன தேர்வு செய்வது மட்டும்தான் தான் கொலிஜியத்தினுடைய பணியா நீதிபதிகளை தேர்வு செய்து தருவது மட்டும்தான் தான் கொலிஜியத்தினுடைய பணியா உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஏனைய நீதிபதிகள் என்ன செய்தார்கள் ஒரு சின்ன கண்டனத்தையாவது சொல்லியிருக்க வேண்டுமா இல்லையா அவர்கள் யாருக்கு அடிமைப்பட்டு கிடந்தார்கள் யாருடைய அழுத்தத்துக்கு ஆட்பட்டிருந்தார்கள் ஏன் சார் நீங்க ஒரு பொது கருத்தை கூட தெரிவிக்கல மத்த வழக்குகளை நீங்கள் விசாரிக்கிற போது நீதிபதிகளுடைய கருத்துக்கள் என்று சில கருத்துக்கள் உதிர்க்கப்படுகிறதா இல்லையா அதை பெரிய ஊடகங்கள் எல்லாம் செய்தியா கண்டனா நீதிபதி கருத்து நீதிபதி கண்டனம் இப்படி செய்திகள் வர்றதை நம்ம பார்க்கிறோம் அதெல்லாம் வந்து இடம் இடம்பெறுதா தீர்ப்புல எதிரொலிக்குதான்னு கேட்டா இல்ல ஆனா குறைஞ்சபட்ச நீதிபதிகள் ஒரு கருத்து வச்சிருக்கிறாங்க அந்த கருத்தை வெளிப்படுத்துறாங்கல்ல அப்படிப்பட்ட கருத்து கூடவா உங்களிடத்துல வெளிப்படல ஏன் அந்த கருத்து கூட வெளிப்படாத அளவுக்கு உங்கள் கருத்துக்கு வாய்ப்புட்டு போட்டது எதன் பொருட்டு யார் போட்டார்கள் அதை கூட பேசுவதற்கு நீங்கள் தயங்குகிறீர்களே நீங்கள் ஓய்வு பெற்றதற்கு பிறகு ஒரு சுகபோக வாழ்வை வாழ வேண்டும் என்றுதான் நினைக்கிறீர்களே தவிர நீதித்துறை உங்களுடைய அதிகாரத்தில் இருந்த பொழுது எப்படியெல்லாம் பாழ்பட்டது உங்களுக்கு எப்படியெல்லாம் பின்னால் இருந்து இயக்குகிற நபர்கள் அழுத்தத்தை கொடுத்தார்கள் என்பதை கூட நீங்கள் பேசுவதற்கு மறுக்கிறீர்கள் ஒன்று ரெண்டு நீதிபதிகள் தான் சார் வெளிப்படுறாங்க ஏனைய நீதிபதிகள் எல்லாம் எப்படி இருக்கிறார்கள் என்பதை நாம வந்து ஒட்டுமொத்தமா எல்லோரையும் குறை சொல்லிவிட முடியாது இதிலும் நியாயத்தின் பக்கம் இரண்டு நீதிபதிகள் என்பவர்கள் ஏராளமானோர் இருக்கிறார்கள் ஆனால் ஒட்டுமொத்த நீதித்துறை என்று பார்க்கிற பொழுது எண்பது விழுக்காடு இப்படித்தான் இருக்கிறது என்பதை ஒட்டுமொத்த துணை கண்டத்தில் நாம் இந்த பதினோரு ஆண்டுகளில் பார்த்திருக்கிறோம் இப்போது வலதுசாரிகளினுடைய குரலே நீதித்துறையினுடைய நம்பகத்தன்மை அடியோடு தகர்ந்து விட்டது என்பதை ஒழிக்கிற பொழுது இன்னும் கொஞ்ச நாள் கொஞ்ச காலம்தான் மக்களுக்கு நீதித்துறையின் மீதான நம்பிக்கை இருக்கும் அதன் பிறகு மக்களுக்கு நீதித்துறை மீதான நம்பிக்கை என்பது பொய்த்து போய்விடும் என்பதைத்தான் உணர்த்துகின்றன வலதுசாரிகளே மோடி அரசுக்கு எதிராக மோடிக்கு எதிராக பேசத் தொடங்கி விட்டார்கள் அப்படின்னு சொல்றீங்க ஆனா ஆளுநர் ரவி அவர்கள் வேற மாதிரி சொல்றாரு அதாவது இந்தியாவிற்கு எதிரான நாடுகள் ஜிகாதீஸ் அதே போல வெளிநாட்டு மிஷனரிஸ் எல்லாம் வந்து இந்தியாவுல வந்து குழப்பத்தை ஏற்படுத்த நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாரதியார் புத்தக வெளியீட்டு விழாவில் பேசியிருக்கிறாரு அதுல கூடுதலாக அவர் யார சொல்றாரு அப்படின்றதுக்கு ஒரு ஹிண்டையும் கொடுக்குறாரு என்ன சொல்றாருன்னா அரசமைப்பு சட்டத்துல ஆபத்துன்னு சொல்லுவாங்க தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பகத்தன்மையை வந்து இல்லாம ஆக்குவாங்க அதே போல வந்து தற்போது கூட ஜெகதீப் தங்கர் மாநிலங்களவை தலைவராக இருக்கக்கூடிய அவருக்கு எதிராக நம்பிக்கையில் தீர்மானத்தை கொண்டு வர்றாங்க இப்படி பல்வேறு குழப்பங்களை ஏற்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தியையும் இந்தியா கூட்டணி எம்பிகளையும் குறிவைத்து சொல்வதை போல இருக்கு நீங்க எப்படி பாக்குறீங்க ரவியுடைய பேச்சு ரவிக்கு உண்மையிலேயே தெம்பும் திராணியும் இருக்கும் என்று சொன்னால் ராகுல் காந்தி என்று பெயரை சொல்லி விமர்சனம் செய்ய வேண்டும் காலாவதி போகிற ஆகி போயிருக்கிற ரவி வேண்டுமென்றே வம்பழுக்கிற வேலையை தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு செய்கிறார் நீங்க என்ன சொல்றீங்க நாடாளுமன்றத்துல நடக்கிறது பார்லிமெண்ட் அஃபேர்ஸ் சார் அது குறித்து கவர்னருக்கு என்ன கருத்து அரசியலமைப்பு சட்டம் ஆளுநருக்கு பார்லிமெண்ட் அஃபேர்ஸ்ல கருத்து சொல்லலாம்னு ஏதாவது சொல்லியிருக்கா உரிமைகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கா உனக்கு என்ன வேலையோ நீ அந்த வேலையை செய்யணும் உனக்கு கொடுத்த வேலையை விட்டுட்டு நீ எதுக்கு ஊர் விஷயத்துல கருத்து சொல்ற நாடாளுமன்றத்துல ஜெகதீப் தன்கர் மீது நம்பிக்கை இல்ல தீர்மானம் கொண்டு வந்தா ரவிக்கு என்ன வேலைன்னு கேக்குறேன் நீ ஆளுநர் பொறுப்புல தானே இருக்க இப்போதும் ஆளுநராகத்தானே தொடர்ற தமிழ்நாடு அரசு கொடுக்கிற சம்பளத்துல தானே கஞ்சி குடிக்கிற தண்ணி குடிக்கிற இங்கே வேற எங்க இருந்தாவது நீ ஏஜென்ட் வேலை செய்து உன்னுடைய வருமானத்தை பெருக்கி கொண்டு நீ புரோக்கர் வேலை செய்து கொண்டு இங்கே வந்து நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா இல்ல இல்ல தமிழ்நாட்டு அரசினுடைய நிதி வருவாயிலிருந்து உனக்கு ஊதியம் தரப்படுகிறது எங்களுடைய வரி பணத்திலிருந்து உன்னுடைய மின் விசிறி சுழல்கிறது அதன் பொருட்டு நீ அங்க கீழே நின்றுட்டு ஹாயா கருத்து சொல்ற உன்னுடைய கருத்துக்கள் ஆளுநருடைய கருத்தாகத்தான் வெளிப்பட வேண்டும் தமிழ்நாட்டினுடைய ஆளுநருக்கு என்ன அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறதோ அதைத்தான் நீ பேச வேண்டும் மாறாக நீ என்ன பேசுகிறாய் நாடாளுமன்றத்தில் நடக்கிற விஷயத்தை பார்லிமெண்ட் அஃபேர்ஸ் முதல்ல ஒரு கவர்னர் பேசலாமா சார் சட்டப்படி இடம் இருக்கா சார் அதுக்கு சட்டத்துக்கு விரோதமாக நடந்து கொண்டிருக்கிறார் ஆளுநர் நான் இதுக்கு மேல இந்த விஷயத்துல கருத்து சொல்லல ஒன்று இன்னொன்று இவர் சொல்றார்ல ஜிகாதீஸ் வெளியிலிருந்து வரக்கூடிய வெளியுறவு அழுத்தங்கள் அதாவது வெளிநாடுகளில் இருந்து வரக்கூடிய அழுத்தங்கள் இந்த உங்க சாமியார் உறுத்தறிப்பு இன்னைக்கு பேசியிருக்காரு சட்டப்படி ஆட்சி நடந்தால் சிறை கொட்டடிக்கு பின்னால் போய் விடுவார்கள் யோகின் அவர் யார் ஜிகாதியா நீங்க டிக்ளேர் பண்ணுங்க இன்னைக்கு அந்த கருத்து சொல்லி இருக்கிற சாமியார் ஜிகாதின்னு சொல்லுங்க இல்ல அந்த கருத்து சொல்லி இருக்கிற சாமியார் கிறிஸ்தவ மிஷினரிகளின் கைகூலின்னு நீங்க சொல்லுங்க அதற்கு துணிச்சல் இருக்கா ரவிக்கு முதல்ல நீங்க அப்படி டிக்ளேர் பண்ண முடியுமா யாருடைய கருத்தை நீங்கள் திரித்தும் மறித்தும் பேசுகிறீர்கள் ஏதோ மனம் போன போக்கில் பேசிவிட்டு உங்களுடைய கருத்து எல்லாரையும் ஏற்புடைய கருத்தை போல பேசுவதாக நீங்கள் நினைத்துக்கொண்டு கொண்டு பேசக்கூடாது ரவி காலாவதியாகி போயிட்டார் சார் நான் உண்மையிலேயே யதார்த்தத்தை சொல்கிறேன் ரவி பேசுகிற ஒவ்வொரு கருத்தும் காலாவதியாகி போன கருத்தாகத்தான் நீங்கள் கருத வேண்டியிருக்கிறது எப்படி ஒருவர் பொறுப்பு காலாவதி ஆகி போனதற்கு பிறகு இடுகிற உத்தரவுகள் காலாவதியாகி போகுமோ அதுபோல போல ரவி தமிழ்நாட்டிலிருந்து பேசுகிற ஒவ்வொரு பேச்சும் காலாவதியாகி நீங்க ஒரு செய்தியை சொல்ல குறிப்பிட மறந்துட்டீங்க இல்லைன்னா நீங்க அடுத்த கேள்வியில கேட்கலாம்னு நினைச்சிருக்காங்க அதையும் சொல்லிடலேன் பாரதியாருடைய பிறந்தநாள் விழால கேக்குறாரு மொழிவழி மாநிலங்கள் பிரிந்ததற்கு பிறகுதான் இங்க வந்து பிரிவினைகள் அதிகமாச்சுன்னு அது என்னன்னா நான் சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்றேன் அந்த ரொம்ப கலோக்கியலான வார்த்தையில சொல்லுவாங்க அந்த மாதிரியான வார்த்தையைத்தான் பயன்படுத்த வேண்டியிருக்கு ஏன்னு கேளுங்களேன் உனக்கு ஒரு நாடு உருவாகல உன்னுடைய சமஸ்கிருதத்தை பேசுகிற மக்களுக்கு ஒரு நாடு உருவாகலை காரணம் என்னன்னா நீ யாருமே இல்லை ஜீரோல இருந்த அதனால சமஸ்கிருதத்துக்கு ஒரு நாடு உருவாகலைன்றதுனால தமிழின் பொருட்டு நாடு உருவானதால் நீ காந்தாரி வைத்தில் அடித்துக் கொண்டு அழுவதை போல அழுகிறாய் தெலுங்குக்கு ஆந்திரா என்கிற ஒரு நாடு உருவானதால் நீ காந்தாரி வைத்தியில் அடித்துக் கொண்டு அழுதை போல அழுகிறாய் மலையாளத்துக்கு கேரளா என்கிற ஒரு நாடு உருவாயிடுச்சு கன்னடத்துக்கு கர்நாடகா என்கிற ஒரு நாடு உருவாயிடுச்சு இப்படி மொழி பேசுகிற மக்கள் எல்லாம் தங்களுக்குள் ஒரு நாட்டை உருவாக்கி கொண்டார்கள் ஏன் சமஸ்கிருதம் பேசுறவனால ஒரு நாட்டை உருவாக்கிக்க முடியல நீங்க எல்லாம் துணிச்சல் இருந்தா ஒரு நாட்டை உருவாக்கிக்கங்க சமஸ்கிருதத்திலேயே பேசுங்க சமஸ்கிருதத்திலேயே எழுத்து வழக்கங்களை கொண்டு வாங்க சமஸ்கிருதம் செத்து போய் கிடக்கல குழிக்குள்ள போட்டு புதைச்சாச்சு இல்ல அதை உயிர் கொடுத்து எழுப்புங்க சமஸ்கிருத நாடு ஒன்று உருவாக்கிக்கோங்க நீங்க எல்லாம் இந்த நாட்டை விட்டு வெளியேறுங்க யாரு வேணான்னா நாங்க என்ன கை பிடிச்சி தமிழ்நாட்டுல நீங்க எல்லாம் இருக்கணும்னு நான் சொல்றோம் கைபர் போலான் கணவாய் வழியாக ஆடு மாடுகளை எப்படி மேய்த்து கொண்டு வந்தீர்களோ அதே மாதிரி மூட்ட முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு சமஸ்கிருதத்துக்கு ஒரு நாடு வேணும்னு கேட்டு பிரிச்சுக்கிட்டு போங்களே சமஸ்கிருத நாடு வாங்கிட்டு உங்க தானே இருக்கிறது யார் உங்களை தடுத்தார்கள் இதெல்லாம் வந்து எதன் பொருட்டு என்று சொன்னால் தங்களுக்கென்று எதுவுமே சுயமாக செய்து கொள்ள முடியவில்லையே பிறரை அண்டி பிழைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறதே என்கிற எரிச்சலில் பேசுகிற கருத்து ஒன்று இன்னொன்று ஷேக்ஸ்பியரோடெல்லாம் ஒப்பிடாதீர்கள் ஷேக்ஸ்பியரோட தமிழறிஞர்களை ஒப்பிடாதீர்கள் இங்க யார் யார் ஷேக்ஸ்பியரோட தமிழறிஞர்களை ஒப்பிட்டது திருவள்ளுவருக்கு காவி சாயம் பூசின ஆட்கள் நீங்கள் நீங்கள் பேசலாமா தமிழ் அறிஞர்களை யாரோடு ஒப்பிட வேண்டும் யாரோடு ஒப்பிடக்கூடாது என்று சொல்லி இங்க தமிழுக்கு ஒப்பிலக்கணம் தந்தது யாரு உங்க மூதாதையர்கள் ராஜாஜி மாதிரி ஆட்கள் கொண்டு வந்து கொடுத்தாங்களா இல்ல உங்களுடைய சாமியார்கள் கொண்டு வந்து கொடுத்தாங்களா தமிழுக்கு ஒப்பிலக்கணம் தந்தவன் யாரு சார் இங்க நீங்க கால்டுவேல எந்த இடத்துல வச்சிருக்கீங்க கால்டுகள் குறித்து உங்களுடைய கருத்து என்ன நீங்க பேசுறதுக்கு தயாரா இருக்கிறீங்களா தமிழ் மொழியை மேம்படுத்தியவர்கள் மத சிறுபான்மையினர்கள் தமிழ் மொழிக்கு தொண்டாற்றியவர்கள் மதச்சிறுபான்மையினர்கள் ஆனா நீங்க அவங்களெல்லாம் கிறிஸ்தவ மிஷினரின்னு சொல்லிடுறீங்க புதிய புதிய கலைச்சொற்களை கண்டறிந்து தந்தவர் இங்க யாரு சார் முஸ்தபா என்கிற ஒரு இஸ்லாமியர் கண்டறிந்து கொடுத்தாரு அவர் குறித்து நீங்க பேசுவீங்களா நீங்க புதிய கலைச்சொற்களை யாராவது ஆரிய அடிவரடி தயாரித்து கொடுத்தான் நாலு வார்த்தை இவன் தயாரிச்சு கொடுத்த வார்த்தைன்னு நீங்க சொல்லுங்க தமிழ் தாத்தா உவே சாமிநாத ஐயர்னு நீங்க பட்டம் சுட்டிக்கிறீங்கல்ல அந்த தமிழ் தாத்தா சாமிநாத ஐயர் தமிழுக்கு நாலு கலை சொல் தந்தார்னு நாலு சொல்ல சொல்லிடு இனிமேல் ஆளுநரை விமர்சிக்கிறதா நான் நிறுத்திக்கிறேன் ஆனா தமிழுக்கு எதுவுமே செய்யாமல் நீங்கள் தமிழினுடைய உரிமையை எடுத்துக்கொண்டு மத சிறுபான்மையினரெல்லாம் இங்கே தமிழுக்கு ஆற்றிய தொண்டை மறைத்து விட்டு கிறிஸ்தவ மிஷினரிகள் என்பதும் இஸ்லாமியர்களை ஜிகாதிகள் என்பதும் ஒரு அயோக்கியத்தனமான அரசியல் எத்தனை காலத்துக்கு ரவியை போன்றவர்கள் இதே அரசியலை செய்து கொண்டிருப்பார்கள் வெட்கமே இருக்காதா உடம்பில் கொஞ்சம் கூட கூச்சமே இருக்காதா இப்படியே கருத்துக்களை பேசிக்கொண்டே இருக்கிறோமே பிளவுவாதம் பேசுகிறோமே இனவாதம் பேசுகிறோமே பிளவுபடுத்துகிற வேலையவே செய்கிறோமே என்கிற அச்ச உணர்வே இல்லாமல் செய்து கொண்டிருக்கிறார்களே எனவே இவர்களுடைய கருத்தெல்லாம் தங்களால் எதுவும் முடியவில்லை மற்றவர்களால் முடிகிறது என்கிற எரிச்சலில் பேசுகிற கருத்து என்றுதான் நான் சொல்வேன் தொடர்ச்சியாக ஆளுநர் ரவி அவர்களை காலாவதியான ஆளுநர் அப்படின்றீங்க இப்ப சட்டமன்றத்தில் கூட பத்து தீர்மானங்கள் இந்த நடப்பு தொடர்ல போடப்பட்டிருக்கிறது இது ஆளுநருடைய ஒப்புதலுக்கு தான் அனுப்பி வைக்கும் ஆளுநர் ரவி அவர்களுக்கு நீட்டிப்பு இருக்கா இல்லையா அப்படின்றதே இன்னும் வந்து வெளிப்படையாக ஒன்றிய அரசு அறிவிக்கல குடியரசுத் தலைவரும் அறிவிக்கல அப்ப இந்த மசோதாக்களுடைய என்ன என்னாகும் வழக்கம் போட கிடப்பிலே போட்டுடுவாரா எப்படி பாக்கு அவர் ஆளுநர் பொறுப்பு இருந்தப்ப மட்டும் மசோதாவுக்கு எல்லாம் கையெழுத்து போட்டு உடனே அனுப்பிச்சிட்டாரா ஆளுநரா இருக்கிற பதவி காலம் இருந்துச்சுல சார் அந்த பதவி காலத்துல அவர் என்ன செஞ்சாரு உடனே ஐயோ நமக்கு பொறுப்பு இருக்குன்னு சொல்லி கோப்புகள்ல கையெழுத்து போட்டு அனுப்பிட்டாரா அன்றைக்கு என்ன செய்தாரோ அதையே தான் இப்போதும் செய்ய போகிறார் முடிவு என்பது தமிழ்நாடு முதலமைச்சர் கையில் தான் இருக்கிறது நீங்க நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க ஆளுநரை ஆட்டி விக்கிற கோல் என்பது முதலமைச்சர் கையில் இருக்கிறது ஆளுநர் என்பவர் வெறும் குரங்கு தான் நான் அதுக்காக ரவிய குரங்குன்னு சொல்லலை உதாரணத்துக்கு சொல்றேன் கோல் எடுத்தா குரங்கு ஆடும் தமிழ்நாடு முதலமைச்சர் இருக்கிற முதலமைச்சர் அவர்கள் கையில் இருக்கிற கோலை எடுத்தால் அந்த குரங்கு எப்படி ஆட வேண்டுமோ அப்படி ஆடும் உதாரணத்துக்கு தான் நான் சொல்கிறேன் எனவே இவராக தன்னியல்பாக கையெழுத்திடுவார் இவராகவே மசோதாக்களை நிறைவேற்றி தருவார் அப்படியெல்லாம் நம்ம எதிர்பார்க்கவே கூடாது ரவி தன்னுடைய அதிகாரம் வரம்பு முடிவதற்கு முன்பாக எப்படி செயல்பட்டாரோ வெளிப்பட்டாரோ அப்படித்தான் மீண்டும் செயல்படுவார் மீண்டும் வெளிப்படுவார் இப்ப முதலமைச்சர் எத்தகைய அழுத்தத்தை கொடுக்க போகிறார் முதலமைச்சருடைய குரல் இன்னும் கொஞ்ச நாட்களில் வேறு மாதிரியாக ஒழிக்க துவங்கும் என்ன சொல்லுவார் முதலமைச்சர் இவர் இருக்காரா இல்லையா முதல்ல அறிவிங்கன்னு ஒன்றிய அரசு கேட்பார் அடுத்து உள்துறை அமைச்சகத்துக்கு அதுதான் நெருக்கடியாக அமையப்போகிறது போகிறது இந்த ஆளுநர் பொறுப்புல இருக்காரா முடிஞ்சிருச்சா முடிஞ்சிருச்சுன்னா நாங்க எதுக்கு இவருக்கு சம்பளம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நாங்க எதுக்கு இவருக்கு மற்ற இதை கொடுத்துக்கிட்டு இருக்கணும் எனவே அவரை திரும்ப பெறுவதாக இருந்தால் மீண்டும் அவருடைய பதவி காலம் முடிந்து விட்டது என்று அறிவித்து விடுங்கள் அவருக்கு கொடுக்க வேண்டிய படிகளை நாங்கள் கொடுத்து கொண்டு எங்களுடைய பணத்தை வீணாக்க முடியாது அவர் இருக்கிறாரா இல்லையா என்பதை சொல்லுங்கள் என்கிற அந்த கிடிக்கு பிடியே இப்போது தமிழ்நாட்டு முதலமைச்சர் போடுவார் போட்டதற்கு பிறகுதான் இவருடைய நடவடிக்கை என்பது எத்தகைய நடவடிக்கையாக இருக்க போகிறது என்கிற முடிவு தெரிய வரும் அதுவரை இந்த ஆளுநர் இந்த நாற்காலியில் இருக்கிறார் அவர் ஆளுநர் பொறுப்பில் இருக்கிறார் அப்படித்தான் நாம் பொருள் கொள்ள வேண்டி இருக்கிறது நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தலைவரை பயிர்ந்துட்டீங்க ரொம்ப நன்றி சார் நன்றி